ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் ஜோதி சொரூப பரமாத்மாவின் உருவங்களின் பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களின் தரிசன யோகம் என்ற தலைப்பில் பாடத்தை பார்ப்போம். மிக பழைய பாரதம் சொர்க்கம் என அழைக்கப்பட்டது. அந்த யுகத்தின் அனைத்து பாரதவாசிகளும் தெய்வீகமானவர்களாக இருந்தார்கள். சத்தியம், தர்மம், அகிம்சை, தூய்மை போன்ற அவர்கள் வாழ்வின் முக்கிய அம்சங்களாக இருந்தன. அவர்களுடைய வாழ்வின் இந்த முக்கிய அம்சங்கள் மதிப்பிழந்த போது துக்கம் ஆரம்பமாகிவிட்டது. துக்கம் ஆரம்பமானவுடன் பக்தி ஆரம்பமாகிவிட்டது. பக்தியின் ஆரம்பத்தில் ஈஸ்வரன் ஒருவனே என்ற தத்துவம் தோன்றியது. அந்த சமயத்தில் பாரதத்தின் நாற்புறமும் நிறுவப்பட்ட பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் அடையாளங்கள் பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களாக பாரதத்தின் தெய்வம் ஒன்றே என்ற வழிபாட்டை அறிமுகம் செய்தது. அந்த பன்னிரண்டு ஜோதிலிங்கங்கள் எங்கெங்கே உள்ளன என்பதை பார்ப்போம். ஒன்று, சௌராஷ்டிரா சோமநாதர். சௌராஷ்டிரத்தில் சோமநாதர் குஜராத்தில் உள்ளது. இரண்டு, ஸ்ரீ சைலே மல்லிகார்ஜுனா. ஸ்ரீ சைலத்தில் மல்லிகார்ஜுனர் ஆந்திர பிரதேசத்தில் உள்ளது. மூன்று, உஜ்ஜயினியா மகாகால். உஜ்ஜயினியில் மகாகாலேஸ்வரர் மத்திய பிரதேசத்தில் உள்ளது. நான்கு, ஓம்காரிய அமலேஸ்வரம். ஓம்காரத்தில் மமலேஸ்வரர் மத்திய பிரதேசத்தில் உள்ளது. ஐந்து, பரளியா வைத்தியநாதர். பரளியில் வைத்தியநாதர் மகாராஷ்டிரத்தில் உள்ளது. ஆறு, டாக்கின்யாம் ஸ்ரீ மங்கேஸ்வரா. டாக்கின்யாவில் பீமேஸ்வரர் மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ளது. ஏழு, சேது பந்தேது ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் ராமேஸ்வரர் தமிழ்நாட்டில் உள்ளது. எட்டு, நாகேஷம் தாருகாவனை.
தாருகாவனத்தில் நாகேஸ்வரர் குஜராத் மாநிலத்தில் உள்ளது. ஒன்பது. வாரண்யபாசம் விஸ்வேஸ்வரம் வாரணாசியில் விஸ்வேஸ்வரா உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது. பத்து. திரயம்பகம் கௌதமி தடே கௌதமி தடத்தில் திரம்பேகேஸ்வரர் மதுராஷ்டிரம். பதினொன்று. ஹிமாலயத்தில் கேதாரம் ஹிமாலயத்தில் கேதாரேஸ்வரர் ஹிமாலய பிரதேஷ். பனிரெண்டு. கிருஷ்ணேஷம் சிவாலயே சிவாலயத்தில் கிருஷ்ணேஸ்வரர் மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ளது. இப்பொழுது பாடம் பார்ப்போம். பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களின் கோவில்களில் ஈஸ்வரனின் ஜோதியின் உருவம் சிலை வடிவத்தில் அமைந்திருக்கின்றன. இது அனுபவ ரீதியான உண்மையாகும். ஜோதிலிங்க வடிவில்தான் சிவனின் சிலை நிர்மாணம். அந்த நாட்களில் கடவுள் ஒருவரே என்று வழிபட்டவர்களாலும் ஒரே கடவுள் என்று நம்பும் தத்துவவாதிகளாலும் பாரதத்தில் செய்யப்பட்டது. இந்த பன்னிரண்டு ஜோதிலிங்கங்கள் மட்டுமல்லாமல் இன்றும் பாரதத்தில் கட்டப்படுகின்ற ஈஸ்வர தேவாலயங்களில் சிவனின் சிலைகள் பரஞ்சோதி சொரூபமான பரமாத்மாவின் அடையாளங்களே ஆகும். சகல ஜீவாத்மாக்களின் நன்மை செய்யக்கூடிய சிவ பரமாத்மாவின் கோவில்களில் எந்த ஒரு மனித உருவச் சிலையும் இருப்பதில்லை. பரமாத்மா சுயம் பிரகாச சொரூபம், சுயமாக தோன்றிய பரஞ்சோதியாக இருப்பதால் பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களின் கோவில்களில் ஜோதிர்லிங்க உருவமான பரமாத்மாவின் சிலைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. இந்த ஜோதிர்லிங்கத்தை மக்கள் அபிஷேகம், பூஜை, தரிசனம் போன்ற ரூபத்தில் வழிபட்டு வருகின்றனர். பாரதத்தில் நாற்புறமும் நிறுவப்பட்டுள்ள பன்னிரண்டு ஜோதிலிங்கங்கள் பல்வேறு பிரதேசங்களில் உள்ளன. மகாராஷ்டிரத்தில் நாலு, குஜராத்தில் இரண்டு, மத்திய பிரதேசத்தில் இரண்டு, ஆந்திர பிரதேசத்தில் ஆந்திர பிரதேசத்தில் ரெண்டு, தமிழ்நாட்டில் ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று, இமாச்சல பிரதேசத்தில் ஒன்று. இவ்வாறாக பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களின் புகழ் பாடப்பட்டுள்ளது. புராணங்களின் வளர்ச்சிக்கு பிறகு பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தல புராணம் இயற்றப்பட்டு பக்தர்களின் பாவனைகள் ஊக்குவிக்கப்பட்டன. ஸ்தல புராணங்களின் யோகி கௌரி சங்கரரையும் பரமாத்மா வடிவில் காட்டியுள்ளார்கள்.
இதன் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், பரமாத்மாவிற்கும் யோகி கௌரி சங்கரருக்கும் உள்ள வேறுபாட்டை பற்றி தெளிவு புராணங்களை படைத்தவர்களுக்கு இல்லை. ஆனால் புராணங்கள் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே பாரதத்தில் ஜோதிர்லிங்கங்களின் வழிபாடு நடைமுறையில் இருந்தது. இது ஒரு தெய்வ வழிபாட்டின் அடையாளமாக இருந்தது. இது சர்வ ஆத்மாக்களின் தந்தையாகிய பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் வழிபாடே ஆகும். வரலாற்றை ஆராயும் பொழுது பாரதத்தின் புராணங்களின் வளர்ச்சியின் கூடவே அநேக தெய்வ வழிபாடுகளின் முக்கியத்துவமும் அதிகரித்தது. இதனால் சைத்தன்ய சொரூபமான பரஞ்சோதி சிவ பரமாத்மாவின் தரிசனத்தை இந்த பன்னிரண்டு ஜோதி லிங்கங்களை மேல் குறிப்பிட்ட ஸ்லோகத்தின் மூலம் நினைவு செய்யலாம். ஓம் சாந்தி.